விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று முல்லை பெரியாற்றிலிருந்து 18ம் கால்வாயில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் 1ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் தண்ணீரை திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் கூடலூர் அருகே லோயர் கேம்ப் முல்லை பெரியாற்றிலிருந்து 18ம் கால்வாய் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடக் கோரி தமிழக அரசுக்கு 18ம் கால்வாய் விவசாயிகள் கோரிக்கை மனு வழங்கினர். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அரசு முதலமைச்சரின் உத்தரவின்படி 18ம் கால்வாயில் தண்ணீர் திறக்க அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் மகாலட்சுமி தலைமையில் முல்லை பெரியாற்றிலிருந்து வினாடிக்கு 98 கன அடி வீதம் 30 நாட்களுக்கு தண்ணீரை திறந்து வைத்தார். இந்த தண்ணீர் திறப்பதன் மூலம் தேவாரம் பகுதியில் 44 கண்மாய்கள் மூலம் 4614.25 ஏக்கர் பாசன பரப்பு நிலங்கள் பாசன வசதி பெறும். மேலும் உத்தமபாளையம் தாலுகாவில் 21 கண்மாய்கள் வாயிலாக 2045.35 ஏக்கர் பாசன நில பரப்பு நிலங்கள் மற்றும் போடிநாயக்கனூர் தாலுகாவில் 23 கண்மாய்கள் வாயிலாக 2568.90 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறுகின்றன. மேலும் தண்ணீர் திறப்பதற்காக வருகை புரிந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வனிடம் விவசாயிகள் சங்கத்தினர் கால்வாயை தூர்வாராமல் தண்ணீர் திறந்திருப்பதால் கடைமடை பகுதிக்கு தண்ணீர் கிடைக்காத அவலநிலை ஏற்பட்டிருப்பதாகவும் கண்மாயில் ஆக்கிரமிப்புகள் அதிகளவில் இருப்பதால் அதை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் கால்வாயில் கூடுதலாக 120 நாட்கள் வரை தண்ணீர் திறக்க வேண்டும், விவசாயிகள் நிலங்கள் பாசன வசதி அடையும், அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் பொதுப்பணித்துறையினரிடம் கலந்து ஆலோசனை செய்து தமிழக முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்து 120 நாட்கள் வரை தண்ணீர் வழங்கவும் கண்மாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றி நடவடிக்கை எடுப்பதாகவும் வாக்குறுதி அளித்தார்.
மிகு தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்னைக்கு 18ஆம் கால்வாய் திறக்கப்பட்டிருக்கு. 30 நாளைக்கு 98 கனஅடி தண்ணீர் திறக்கப்படும் வினாடிக்கு. இதில் வந்து உத்தமபாளையம் வட்டம் 10 கிராமங்களும் போடி வட்டம் 3 கிராமங்களும் பயன்பெறும். விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் இந்த 18ஆம் கால்வாய் இன்னைக்கு திறந்திருக்காரு. விவசாயம் செழிப்பிடுவது.
பராமரிக்காம திறந்ததுனால கடைமடைக்கு தண்ணீர் வராது.
அந்த கோரிக்கை விவசாய சங்கம் வச்சுருக்காங்க. அதிகாரிகிட்ட பேசியிருக்கோம். அந்த வாய்க்கால் தூர்வாடுறது ப்ளஸ் 90 நாள் போதாது, 180 நாள் வேணும். கடைமடைக்கு வந்து தண்ணி போகிறதுக்கு சிரமமாக இருக்கின்ற செய்தி கேள்விப்பட்டிருக்கோம். நிரந்தரமான தீர்வு காண்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வருக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் கருத்துரு அனுப்பி அதை சால்வ் பண்ணணுன்றதை நான் கேட்டுக்கிறேன்.
விசா மீட்டிங்லேயே நாங்கள் வச்ச கோரிக்கை, தேனி மாவட்டத்தில் எத்தனை பொதுப்பணித்துறை கம்மா இருக்குது, யூனியன் கம்மா எத்தனை இருக்குது, பஞ்சாயத்து கம்மா எத்தனை இருக்குது, அதுக்கெல்லாம் வாய்க்கால் வரத்து எப்படி இருக்குது, ஆக்கிரமிப்பில் எது எது இருக்குன்ற விவரத்தை நான் கேட்டிருக்கேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலிமா அந்த பர்டிகுலர்ஸை வாங்கி அரசுக்கு அதை கருத்துரு பண்ணி இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும்.